சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, சோபகிருது மாசித்திங்கள் பதினாறாம் நாள் நான்காம் தேய்பிறை நாளை காலை மூணு மணி வரை, அத்தம் விண்மீன் காலை ஏழு மணி வரை. பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி இருபத்தி எட்டு புதன்கிழமை. இன்று இடர்களையும் பிள்ளையார் வழிபாடு. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அறுநூத்தி அறுபத்தி ஆறாவது திருக்குறள். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ எண்ணிய திண்ணியராகப் பெறின். மாசித்திங்கள் குடம்வடிவ கும்பவீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. பம்பார் கொன்றை வன்னி மத மத்த மலர்தூவி நம்பா என்ன நல்கும் பெருமானுரை கோயில் கொம்பார் குரவு கொகுடி முல்லை குவிந்தெங்கும் மொயம்பார் சோலை வண்டு பாடு முதுகுன்றே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. கூடினானுமையாளொரு பாகமாய் வேடனாய் விசையற்கருள் செய்தவன் சேடனார் சிவனார் சிந்தை மேய வெண்காடனாரடியே அடை நெஞ்சமே. இசைஞானியார் அமிர்தலிங்க சுவாமிகள், பெருமிழலை குடும்பநாயனார், வள்ளலார் ஆகிய அருளாளர்களோடும் காஞ்சிபுரம், திருவேடகம், திருக்கடையூர், திருவெண்காடு, திருநீலக்குடி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஆடை வடிவ சித்திரை விண்மீன் ஐந்தாம் திருமுறை. கொன்றை சூடியை குன்ற மகளொடும் நின்ற நீலக்குடி அரனேய நீர் என்றும் வாழ்வுகந்தேயிருமாக்கும் நீர் பொன்றும் போது நமக்கு அறிவு ஒன்னுமே. சிவஞான போதம். செம்மலரோந்தாள் சேரலுட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் உந்தி ஆறு. ஒன்றா பொருளே பொருள் என்பர் நல்லோர் அன்றிப் பொருள் யாது உந்தி வர அல்லன மாயை என்று உந்தி வர.
அந்தாதி. வாய்மை என்பது அவாவின்மை எனும் மறையை உளம் கொள்ளும் மரபாலேற்றுத் தூய்மையாம் துறவதனால் அவாவின்மை நிலையெய்தத் தொடர்ந்து கூறி ஆயும் நூல் சதகமும் தீபமும் என மெய்மை ஆற்றலாலே தோய்ந்து உணர் வாழ்வருள் பேரைத் திருத்தலத்தின் தூய வாழ்வே என ஓதித் துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய்.